கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலுமாய் நாம் தியானிக்கிற வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டாம் வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று தேவன் சொல்லுகிறார். என்ன விதமான ஒரு வார்த்தை நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உனக்கு போதித்து. ஆண்டவர் போதித்து என்று சொல்லும் பொழுது நமக்கு ஆண்டவர் ஒரு டீச் பண்ணுறதை போல நம்மளோடு கூட இருந்து நமக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். அப்போ ஆண்டவர் போதித்து கற்றுக் கொடுத்து நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுவாராம். நாம் இதுவரைக்கும் ஆண்டவருடைய போதனையிலே நடக்காமல் நாம் வாழ்ந்து வந்த வழிகளை விட்டு தேவன் நமக்கு போதிக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு அவர் நமக்கு காட்டுகிற வழியிலே நாம் நடக்கும் பொழுது, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய கண்கள் நம்மேல் இருப்பதற்கு, அவருடைய ஆலோசனை நம்மேல் வருவதற்கு, அவர் நமக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டி நாம் நடக்கும் பொழுது அவர் நம்முடைய பாதைகளை அறிந்து கொள்கிறார். நம்முடைய வழிகளிலே நாம் தடுமாறுகிற நேரத்தில் ஆலோசனை தருகிறார். நாம் போக வேண்டிய பாதையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். என்ன விதமான காரியம் நம்முடைய வழியிலே இருக்கும், என்ன விதமான சோர்வுகள் கடந்து வரும், எந்த விதமான பயங்கள் நமக்கு கடந்து வரும், எல்லாவற்றையும் குறித்து நாம் பயப்பட தேவையில்லை. ஆண்டவர் முன்கூட்டியே நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் காட்டுவேன் என்று சொல்லுகிறார். நாம் எப்படி நடக்க வேண்டும், எந்த சூழ்நிலைகளில் எந்த விதமான பொறுமையோடு தாழ்மையோடு நாம் நடக்க வேண்டும் என்பதை அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, உன்மேல் என் கண்ணை வைத்து கொள்ளுவேன், உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். உன்னுடைய கண்கள், என்னுடைய கண்கள் எப்பொழுது உன்மேல் இருக்கும். நீ தடுமாறுகிற நேரத்தில், போராடுகிற நேரத்தில், கண்ணீர் வடிக்கிற நேரத்தில் உனக்கு நான் ஆலோசனை சொல்லுகிற தேவனாய் இருப்பேன் என்று சொல்லுகிறார். நாம் நடக்க வேண்டிய வழியை ஆண்டவர் நமக்கு காட்டுகிற தெய்வம். இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் தேவனுடைய வழிகளை காத்து நடப்போம். அவர் நமக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டும் பொழுது அதிலே நாம் பயபக்தியாக பொறுமையோடு நாம் நடப்போம். அப்படி நடக்கும் பொழுது ஆண்டுடைய கண்கள் நம்மேல் மாத்திரமல்ல, நமக்கு ஆலோசனையும் நமக்கு கிடைக்கிறது. எப்பேற்பட்ட ஆலோசனை! எல்லா நேரத்திலும் நாம் கடந்து போக வேண்டிய ஒரு சரியான ஆலோசனையை தேவன் நமக்கு தருகிறார். இந்த வழியிலே நடப்போம். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் நம்மளை ஏற்றி நடத்தட்டும் என்று சொல்லி ஜெபிப்போம். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்கள் அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையில் இந்த வசனத்தை கேட்கிற, பார்க்கிற, வாசிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். தேவனுடைய கிருபை, தேவனுடைய தயவு உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆலோசனையிலே நடந்து நாங்கள் சரியான பாதையிலே கடந்து வர கர்த்தாவே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதற்கு விரோதமாக ஏற்படுகிற எல்லா தடைகளும் நீங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.